நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய உன்னதமான ஒரே ஒரு ஜீவன் இன்றும் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது உன்னை பெற்ற தாயை தவிர வேறு யாரும் இல்லை. சிந்தியுங்கள். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டீர் என்கின்றான் பாரதி. கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி வளர்ப்பவள் தாய். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நாம் நனைந்திருப்போம், மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். நினைத்து பாருங்கள், இல்லை உண்டா இல்லையா என்று. சமீபத்திலே ஹூஸ்டன்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து என்னிடம் கேட்டார்கள், இந்தியாவில இருந்து வர்ற பிள்ளைங்கெல்லாம் இவ்வளவு புத்திசாலியா, இவ்வளவு ஒழுக்கமா, இவ்வளவு கடுமையா உழைக்கிறவங்களா, பெற்றோர்களை பேணி காப்பவர்களாக, குழந்தைகளை நன்கு படிக்க வைக்கிற, எப்படிங்க இப்படிங்கெல்லாம் பிள்ளைங்களை வளர்த்தாங்க வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்க? அந்த இந்திய தாய்மார்களிடம் வந்து நான் ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் கத்துக்கணும்னாங்க. நல்லதுமா நான் சொல்றேன், எங்க தாய்மார்கள்ட்ட போய் சொல்றேன். அடுத்து கேட்டாங்க, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உலகத்திலேயே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை, அதுதான் காரணம். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட இரண்டாம் உலகப் போருக்கு பின் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறக்க வேண்டும் என்று நினைத்த போது தன்னுடைய தாயினுடைய புகைப்படத்தை மார்பிலே வைத்து துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு நாற்காலியிலே சரிந்து கிடந்தான் என்கிறது வரலாறு கூறுகிறது. இதே தமிழகத்திலே பூம்புகாரிலே சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர் பட்டினத்தார் அத்துணை சொத்துக்களையும் உதறிவிட்டு துறவு கோலம் பூணுகிறார். மக்கள் மரிக்கின்றார்கள் கவலைப்படவில்லை, மனைவி மரிக்கின்றால் கவலைப்படவில்லை, பெற்ற தாய் வந்து நிற்கின்றார். தாயே, என்னை துறவு வேண்டாம் என்று சொல்லிவிடாதே, முடிவு செய்து விட்டேன், நீ எதற்காக மரிக்கிறாய் என்று எனக்கு தெரியும், என்னுடைய ஒரே பிள்ளை நீ, ஒரே தாய், உனக்கு நான் ஒரே பிள்ளை, உனக்கு ஈமக்கிரியை செய்யாமல் இந்த பட்டினத்தான் பூம்புகாரை விட்டு போக மாட்டான் என்று சத்தியம் செய்து கொடுத்தவர் சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டார். தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்ட பட்டினத்தார் கதறிக்கொண்டு பதறிக்கொண்டு சுடுகாட்டிற்கு ஓடி பச்சை வாழை மட்டையிலே தாயினுடைய உடலை வைத்து உருகி உருகி பாடிய பாடல்களில் 4 பாடல்களை நேரம் கருதி சொல்லி முடிக்கின்றேன். யாரும் பெற்றோர்களை புறந்தள்ள மாட்டீர்கள். இதையெல்லாம் அறம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கும்போது நீங்கள் உங்கள் பெற்றோர்களை பார்த்து கொண்டதைப் போல பொருள் சார்ந்த வாழ்க்கையாக மாறிவிட்ட இந்த காலத்திலே உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்துக் கொள்வார்களா இல்லையா என்பதற்குத்தான் இந்த உதாரணங்களை எல்லாம் சொன்னேன். இதை உணர்ந்து செயல்பட வேண்டியது நீங்கள் தான்.
சங்க இலக்கியத்துல சொல்றான் மனைவியினுடைய பெருமையை. தலைவன் தலைவிக்காக சொல்லப்பட்ட பாட்டாக இருந்தாலும் மனைவிக்காக இதை சொல்லுகின்றேன். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. என்ன அர்த்தம்னா, செம்மண் நிலத்துல மழை பெஞ்சா ரெண்டும் சேர்ந்து சிகப்பா ஓடுறதுல இருந்து எப்படி பிரிக்க முடியாதோ, கணவன் மனைவி உறவுங்கிறது ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாம திருமணத்தன்றே ஆகி போய்விட்டதுங்கிறான். அடிதாங்கும் அளவு இன்றி அனலன்ன வெம்மையால் கடியவே கணங்குழாய் ஆங்கோர் காற்றுள் துடி அடி கயந்தலை கலங்கிய சின்னீரை பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறு. பிடின்னா பெண் யானை, களிறுன்னா ஆண் யானை. சுருக்கமா உங்களுக்கு உரியதை சொல்றேன். ரெண்டு யானைகள் கோடை காலத்துல தண்ணி இல்லாம ஓடுது. கணவன் மனைவி உறவை 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் எப்படி சொன்னான்னு பாருங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தா தான் உயிர் வாழ முடியும். ஓடி ஓடி களைச்சு போய் நிக்குது. காட்டுக்குள்ள ஒரு குட்டையில கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு. ரெண்டு யானையும் துதிக்க வைக்குது, ஆண் யானையும் பெண் யானையும். தண்ணி குறையவே இல்லை. ஆண் யானை குடிக்கட்டும் என்று பெண் யானையும், பெண் யானை குடிக்கட்டும் என்று ஆண் யானையும் குடிக்காம இருக்க அந்த சூழ்நிலையில கூட பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறுன்னா பெண் யானைக்கு ஊட்டி விட்டு மீதம் இருந்த நீரை ஆண் யானை குடித்தது. இங்கு உட்கார்ந்திருக்கின்ற அத்துணை பேரும் தன்னுடைய மனைவியை அப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முன் சொன்னவன் தமிழன். யோசித்து பாருங்க. இது மட்டுமல்ல, உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் கூடுதடி, காலச் சுமை தாங்கி போல மார்பில் இணைத்தாங்கி வீழும் கண்ணீர் துடைத்தாய் அதில் என் விம்மல் தணிந்ததடி, பேருக்கு பிள்ளை உண்டு வெறும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தன, வேறென நீ இருந்தாய் அதில் வீழ்ந்து விடாமல் நான் இருந்தேன். அப்புறமா சொல்றேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, இங்க உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் என்ன? மனைவி வேற இருக்கிறதுனால நாமெல்லாம் வீழ்ந்து விடாமல் இருக்கிறோம் என்பதை மனதிலே தயவு செய்து பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கடைசியா ஒன்ன சொல்லி முடிக்கிறேன். இந்த பெண்ணின் பெருமையை சொல்றதுக்கு ஜப்பானிய நாட்டில் ஒரு உண்மை சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். வியந்து போனேன். அது என்னன்னு எனக்கு ஆங்கிலத்தில் சொல்லுங்க. நான் அப்படியே நடந்ததை பெண்களினுடைய பெருமையை உலகறிய செய்வதற்காக, குறிப்பாக ஜப்பானியர்கள் தெரிந்து கொள்வதற்காக உண்மையாக நடந்த சம்பவத்தை பாடமாக வைத்திருக்கிறார்கள். பெண் எப்படிப்பட்டதொரு தியாகி என்பதற்காக. அருமை பெற்றோர்களை, 80 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜப்பானிய நாடு மிக மோசமான சூழ்நிலையிலே இருக்கும்போது இராணுவ உடையை திருடி அணிந்த கொள்ளைக்காரர்கள் தெருவுக்குள்ளே, இங்க தீவட்டி கொள்ளைன்னு சொல்லுவாங்க, நான் சொல்றது 50 வருஷத்துக்கு முன்னாடி, கண்ணில் படுகிறவர்களை எல்லாம் வெட்டி சாய்த்து விட்டு கொள்ளையடிப்பதை ஒரு பழக்கமாக வைத்திருந்த காலகட்டத்திலே ஒரு தாய் வீட்டு வாசலிலே உட்கார்ந்து கொண்டு 2 குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டிருக்கிறார். கொள்ளைக்காரர்கள் குதிரையிலே வருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் பதுங்கு குழிகளை நோக்கி எல்லோரும் ஓடுகிறார்கள். இந்த தாய் 2 குழந்தையும் இடுப்புல 2 பக்கம் வச்சுட்டு ஓடுறான்.
குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையில் கேட்டவுடன் 3 பேரும் தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்த அந்த தாய் ஒரு நிமிடம் நின்று நிதானித்து 2 குழந்தையினுடைய முகத்தை பார்த்து அடையாளத்தை உறுதி செய்து கொண்டு ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையோடு மறைவிடத்தை அடைகிறாள். மறைவிடத்திலிருந்து திரும்பி பார்க்கின்றாள். எப்படி ஒரு பின் டிராப் சைலண்ட் பாருங்க அந்த நேரத்தில். அதுக்காக தான் இதெல்லாம் பேசணும்னு எனக்கு தோணுது. திரும்பி பார்க்கின்றால் இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிப்பட்டு சின்ன பின்னமாவதை பார்த்து அங்கேயே கதறுகிறாள். பக்கத்தில் இருந்த பெரியவர் வாயை மூடி சத்தம் போடாத இங்க வந்துருவாங்கிறார். எல்லோரும் கொள்ளையடித்துக் கொண்டு சென்ற பிறகு நண்பர்களே, அந்த தாய் கையில் ஒற்றை குழந்தையை இறுக பிடித்துக் கொண்டு இறந்து போன குழந்தையிடத்தில் வந்து கதறுகிறாள், பதறுகிறாள். எல்லோரும் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். அப்போது ஒரு முதியவர் கேட்கிறார், தாயே, ஒரு தாய்க்கு 2 குழந்தைகளும் 2 கண்களைப் போல அல்லவா? அடையாளத்தை பார்த்துட்டு எப்படி ஒரு குழந்தையை இறக்கி விட்டு ஒரு குழந்தையை காப்பாற்ற உன்னால முடிஞ்சு? அப்போது அவள் சொல்லுகிறாள், ஐயா பெரியவரே, என்னுடைய குழந்தைக்கு சோறூட்டி கொண்டிருக்கும் போது பக்கத்து வீட்டு குழந்தையும் வந்துவிட்டது. பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். 2 குழந்தையையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. நான் இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் நான் ஒரு ஜப்பானிய பெண் என்று கூறுகிறேன். தாய்மையினுடைய தியாகம், இதை ஒரு ஆண் செய்ய முடியுமா என்று யோசித்துப்பார். இதை ஏன் இந்த இடத்துல சொன்ன தெரியுமா? 6 மாதங்களுக்கு முன்னால் ஹைகோர்ட்ல மதுரை கிளையில நீதியரசர் நாகமுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். நீதிமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து ஒரு அம்மா ஃபைல் பண்றாங்க. ஏழை செங்கல் சூளையிலே வேலை பார்க்கின்ற ஒரு பெண் கல்லூரி 3ஆம் ஆண்டு முடித்த என்னுடைய மகளை காணவில்லை. போலீஸை கூப்பிடுறாரு, பிடிச்சிட்டு வாங்கிறாரு. 24 மணி நேரத்தில் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க போலீஸ். நேரம் கருதி வேகமாக பேசுகிறேன், இன்னும் 5 நிமிடங்களில் முடித்து விடுவேன். அங்கிருந்து கொண்டு வந்து உட்கார அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்து நிறுத்துறாங்க. இந்த தாயும் எங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரான்னு ஜட்ஜு கேட்கிறாரு. வந்திருக்காருன்னா அப்பதான் பாக்குறோம், செவுத்துல ஏனியை சாத்தி வச்ச மாதிரி ஒருத்தர் அப்படியே இருக்காரு. என்னன்னு கேட்டா, செங்கல் சூளையில வேலை பார்க்கும்போது இந்த பொண்ணை படிக்க வைக்கிறதுக்காக ராப்பகலா வேலை பார்த்து அங்கிருந்து கீழே விழுந்து இடுப்பெலும்பு முறிஞ்சு போய் நிக்க முடியாம சாத்தி வச்சிருக்காங்க. நடந்ததை அப்படியே பதிவு செய்கின்றேன் காரணத்தோடு. அப்போ இந்த பொண்ணை பார்த்தோன்னா, கண்ணு எங்க போன கண்ணுன்னு கதறுது இந்த அம்மா. போய் உங்க அம்மாட்ட பேசுமாங்கிறார். இந்த காலத்து இளைஞர்களைப் போல சம்பந்தமே இந்த பொண்ணுடைய படிப்புக்கும் அவனுக்கும் இல்லை. ஒரு டூ வீலர்ல வந்து ஒருத்தன் நிற்கிறான், அந்த பொண்ணை இறக்கி விட்டுட்டேன். அந்த பொண்ணு சொல்லுது, நான் மேஜர் சார், எனக்கு 21 வயசு ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்குது. எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்படியாம்மா, சரி நீ அதெல்லாம் ரைட்டு, நீ உங்க அம்மா வந்து நேத்திலேருந்து தவியா தவிக்குது, அதுகிட்ட பேசுங்கிற. நான் பேச மாட்டேன் சார், எனக்கு பிடிக்கல.
அந்த அம்மா கதறி பார்த்துட்டு அந்த அம்மா சொல்லுது, என்னிட்ட பேச வேண்டாங்க, அந்த ஒத்த பொண்ணு மேல உசிரையே வச்சிருக்கான் அந்த மனுஷன், யாரு கணவனை காமிக்குது, அவர்கிட்ட பேச சொல்லுங்க. அந்த பொண்ணு திரும்பியே பார்க்கல. அவர் கண்ணில் இருந்து அப்படியே தாரை தாரையாக பார்த்தாரு ஜட்ஜு, போன்ட்டாரு. அந்த பையக்கிட்ட போய் பின்னாடி ஏறுது, அவன் பைக் எடுத்துட்டு போறான். சாப்பிட்டியாம்மான்னு கேட்டார் ஜட்ஜ். உடனே சொன்னாங்க, 3 நாள் ஆச்சு சார். அவருக்கு மனசு தாங்கலை, பைப்பில் கையை விட்டு 2 500 ரூபா நோட்டு வச்சிருந்தது அப்படியே எடுத்து கொடுத்து, நடந்தது அப்படியே சொல்றேன், நாகமுத்து சார் ஜட்ஜு கொடுத்து சாப்பிட்டுட்டு போமான்னு. அந்த யாரெல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்களோ கோர்ட்டில் அவ்வளோ பேரும் பைக்குள்ள இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து அதில் போடுறாங்க. 42,000 ரூபா வருது. அந்த பொண்ணு வாங்கவே மாட்டேங்குது ஒரு பைசா கூட. பிச்சை எடுக்க எப்படிமா போவேன்னு கேட்டார். பணத்தை வாங்க மாட்டேங்கிறியே எப்படி போவேன்னு கேட்டார். பஸ் ஸ்டாண்டில் போய் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுப்போம் சார், இந்த பொண்ணை பெற்றதுக்கு வேற என்ன சார் செய்வோம், அது 2 பேரும் சாவோம் சார். அதெல்லாம் செய்யாதம்மா, இதை வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ஒரு ஆளை போட்டு அனுப்பிச்சு விடுறேன். சரியா? 3 மாசத்துக்கு முன்னாடி பெத்த தாயை அழைச்சிட்டு வர்றான். எங்கே போய் கொண்டிருக்கின்றோம் நாம்? இந்த மாதிரியான விழுமியங்கள் ஏன் தேவைப்படுகிறது? கணவன் மனைவி உறவு என்ன? தாய் என்றால் யார்? தகப்பன் என்றால் யார்? பணம் எதற்காக தேவை? உடல்நலத்தை பேணுவதன் அவசியம் இல்லை. அறிவு கூர்மையாக இந்த பிள்ளைகள் இல்லாததனால் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதற்காக இந்த பதிவு கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. 7:30 மணி காலையில நான் போய் டிக்கெட் எடுத்துட்டு வர்றேம்மா, இங்கேயே உட்காருன்ட்டு உள்ள போனான். இந்த அம்மா 12:30 மணி வரைக்கும் உட்காந்துருக்கு. எங்க? திருச்சி விமான நிலையத்தில். புதுக்கோட்டைக்கு போற வழியில ஊரெல்லாம் சொல்ல விரும்பல. மணிராஜன் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் இமிகிரேஷன்ல வேலை பார்த்தவர். கேமராவில் சிசிடிவியில் பார்க்குறாரு. பார்த்துட்டு 5 மணி நேரமா ஒரு அம்மா உட்காந்துருக்குன்னு போய் ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட சொல்றாரு, எல்லா விமானமும் வந்துருச்சு, எல்லா விமானமும் போயிடுச்சு, ஏமா உட்காந்துருக்கேன்னு போய் 2 பேரும் கேட்குறாங்க. அந்த அம்மா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ஒரு காஃபி வாங்கிட்டு போய் இதை குடிமான்னு கொடுக்குறாங்க. அந்த அம்மா சொல்லுது, என் புள்ள டிக்கெட் எடுக்கிற இடத்துல, அந்த அம்மாவுக்கு அங்கே டிக்கெட் எடுத்துட்டு ஃபாரின் போகலாமான்னே தெரியல, கூட்டமாக இருக்கு போல் இருக்கியா, பசி தாங்க மாட்டான், எனக்கு வேண்டாம், என் பிள்ளை கொண்டு போய் காஃபியை கொடுங்க. பேர் என்னன்னு கேட்குறாரு. சண்முக சுந்தரம்னு சொல்லுது. இதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இந்த அம்மா 10 பாத்திரம் தேய்ச்சி ஒரு பையனை படிக்க வச்சு சிங்கப்பூரில் இருக்கிற காணி நிலத்தில் பாதியை விற்று பணத்தை கொடுத்து ஒரு வேலையை வாங்கி சிங்கப்பூருக்கு என்ஜினியர் ஆக்கி அனுப்பிச்சிருச்சு. 2 வருஷம் வந்துட்டு போனால் 4 வருஷம் பேசிக்கிட்டு இருந்தான். அப்புறம் பேசுறதும் இல்லை பார்க்கறதும் இல்லை. கல்யாணம் பண்ணிக்கடா, பேர பிள்ளைய பார்த்துட்டு செத்து போறேன்னு இந்த அம்மா கூப்பிடுது. நான் சொல்றதை நீ கேட்கறதா இருந்தால் தான் வருவேங்கிறான். என்ன சொன்னாலும் கேட்பேன்னு பிள்ளை பாசம் கண்ணை மறைக்கிறது. அங்கேருந்து வர்றான், அந்த வீட்டை விற்க சொல்றான், நிலத்தை விற்க சொல்றான். கூட இருக்கிற தம்பி சொல்றான், ஏன்டி வீட்டை விற்கிற, நான் பிள்ளையோட சிங்கப்பூர் போக போறேங்கிறான். அவன் அந்த மாதிரி சொல்றான். வித்து எல்லாத்தையும் கொடுத்துட்டான். வாங்கிட்டு கொண்டு வந்து அம்மா உட்கார வச்சுட்டு உள்ள போயிட்டான். அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளை இருக்குன்னு அம்மாவுக்கு தெரியாது.
போய் பார்த்தா சார்ட் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. 11:30 மணிக்கு சிங்கப்பூரே போயிட்டான் அந்த அம்மா உட்காந்துருக்கு. பாவி பெத்த தாயை ஏமாத்திட்டானே அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து சொல்றாங்க. ஒரு வார்த்தை கூட அந்த பொண்ணு அந்த அம்மா பேசல. உன் வாயால் அப்படி சொல்லாதப்பா, 10 பாத்திரம் தேய்ச்சி கணவன் இல்லாம கைம்பண்ணா வளர்த்தம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு போகுது. தன்னுடைய வாழ்க்கையை அந்த பெண் எப்படி முடித்து கொண்டாள் என்று கேட்டால் அந்த தாயினுடைய இறப்பை நீங்கள் தாங்க மாட்டீர்கள். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றை வேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய் சொல்லுபவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய உன்னதமான ஒரே ஒரு ஜீவன் இன்றும் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது உன்னை பெற்ற தாயை தவிர வேறு யாரும் இல்லை. சிந்தியுங்கள். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டீர் என்கின்றான் பாரதி. கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி வளர்ப்பவள் தாய். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழைநீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நாம் நனைந்திருப்போம், மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். நினைத்து பாருங்கள், இல்லை உண்டா இல்லையா என்று. சமீபத்திலே ஹூஸ்டன்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து என்னிடம் கேட்டார்கள், இந்தியாவில இருந்து வர்ற பிள்ளைங்கெல்லாம் இவ்வளவு புத்திசாலியா, இவ்வளவு ஒழுக்கமா, இவ்வளவு கடுமையா உழைக்கிறவங்களா, பெற்றோர்களை பேணி காப்பவர்களாக, குழந்தைகளை நன்கு படிக்க வைக்கிற, எப்படிங்க இப்படிங்கெல்லாம் பிள்ளைங்களை வளர்த்தாங்க வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்க? அந்த இந்திய தாய்மார்களிடம் வந்து நான் ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் கத்துக்கணும்னாங்க. நல்லதுமா நான் சொல்றேன், எங்க தாய்மார்கள்ட்ட போய் சொல்றேன். அடுத்து கேட்டாங்க, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உலகத்திலேயே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை, அதுதான் காரணம். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட இரண்டாம் உலகப் போருக்கு பின் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு இறக்க வேண்டும் என்று நினைத்த போது தன்னுடைய தாயினுடைய புகைப்படத்தை மார்பிலே வைத்து துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு நாற்காலியிலே சரிந்து கிடந்தான் என்கிறது வரலாறு கூறுகிறது. இதே தமிழகத்திலே பூம்புகாரிலே சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர் பட்டினத்தார்.
அத்துணை சொத்துக்களையும் உதறிவிட்டு துறவு கோலம் பூணுகிறார். மக்கள் மறிக்கின்றார்கள், கவலைப்படவில்லை. மனைவி மறிக்கின்றால் கவலைப்படவில்லை. பெற்ற தாய் வந்து நிற்கின்றார். தாயே, என்னை துறவு வேண்டாம் என்று சொல்லிவிடாதே, முடிவு செய்து விட்டேன். நீ எதற்காக மறிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என்னுடைய ஒரே பிள்ளை நீ, ஒரே தாய், உனக்கு நான் ஒரே பிள்ளை. உனக்கு ஈமக்கிரியை செய்யாமல் இந்த பட்டினத்தான் பூம்புகாரை விட்டு போக மாட்டான் என்று சத்தியம் செய்து கொடுத்தவர் சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டார். தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்ட பட்டினத்தார் கதறிக்கொண்டு பதறிக்கொண்டு சுடுகாட்டிற்கு ஓடி பச்சை வாழை மட்டையிலே தாயினுடைய உடலை வைத்து உருகி உருகி பாடிய பாடல்களில் 4 பாடல்களை நேரம் கருதி சொல்லி முடிக்கின்றேன். யாரும் பெற்றோர்களை புறந்தள்ள மாட்டீர்கள். இதையெல்லாம் அறம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கும்போது நீங்கள் உங்கள் பெற்றோர்களை பார்த்து கொண்டதைப் போல பொருள் சார்ந்த வாழ்க்கையாக மாறிவிட்ட இந்த காலத்திலே உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்துக் கொள்வார்களா இல்லையா என்பதற்குத்தான் இந்த உதாரணங்களை எல்லாம் சொன்னேன். இதை உணர்ந்து செயல்பட வேண்டியது நீங்கள் தான். என்ன பாடினார் தெரியுமா? தமிழ் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பை கலன்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேனினி. பெற்று வளர்த்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயே, செத்து போயிட்டே, உன்னை எப்ப பார்ப்பேன்? முந்தி தவம் கிடந்து 300 நாள் அளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். அம்மா கொஞ்சுறாங்களாம் பிள்ளைய. கட்டிலும் தொட்டிலும் வட்டிலும் வைத்தென்னை காப்பாற்றி முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். விறகுல கூட நெருப்பு வைக்க முடியலடா. அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே என்று அழைத்த தாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னை இட்டத்தை முப்புறத்திலே, பின்னை இட்டத்தை தென்னிலங்கையில், அன்னை இட்டத்தை அடிவயிற்றிலே, யானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவே என்றார். தாயை, தந்தையை, மனைவியை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், அறிவுபூர்வமாக எப்படி இருக்க வேண்டும், உடலை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், பணம் எப்படி தேவை, இது அத்துணையையும் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டீர்களே ஆனால் இந்த மண்ணில் மிக அற்புதமாக நத்தமக்கு வாய்த்தது ஈத்தோர் பிறவி மதித்திடும் என்பர் அப்பர் தேவாரத்தில். இப்படி கிடைத்த ஒரு பிறவியை சிறப்பாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம்பம் பாரதி. பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம், புள்ள பெத்துட்டோம், செத்து போயிட்டோம். அதற்காக கொடுக்கப்பட்டதல்ல வாழ்க்கை.
பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தயவு செய்து இந்த சமுதாயம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய புத்தக திருவிழாக்களை உண்டாக்கி அறிவு சார்ந்த மனிதர்களினுடைய கருத்துலக சிந்தனைகளை அத்துணையும் புத்தகங்களிலே அடக்கி உங்களை வாங்கி படிக்க வைக்கின்றார்கள். இங்கு அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். என்னை அழைத்து வாய்ப்பு கொடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், தொடர்ந்து தொலைபேசியில் அழைத்த நண்பர் சிவகுமார் அவர்களுக்கும், மேடையிலும் கீழே இத்துணை வேலைகளுக்கு இடையிலே வந்து அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே.
கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும்.